நடுவே நீ இருத்து அடியே நடுவுள் இருவேரும் இருப்பதானால் அடியே உன்
பொன்மையார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் உணவரது முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே.
முன்னின்றான்றாயனை முன்னம் யானும் அதுவே முயல்வுற்று பின் நின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழுந்தேன் பெருமானே.
என்னில் அருளி வர நின்று ஓந்திடு என்னா விடியடியா பொன்னின் இவனால் என்னாரோ பொன்னம் வளர்ப்பு சுகந்தானே.
புகழ்ந்தானே அன்புடைய அடிமைக்கு முருகா உள்ளத்து உணர்விலியேன் சகந்தான் அறிய முறையிட்டால் தக்கவாறன்று என்னாரோ.
மகந்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன்முகாதாரா விடிமுடிவு பொன்னம் பலத்தே முழு முதலே.
முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பல அடியார் பிறவான் குழுமே.
எழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அணி மற்ற செய்கேன் பொன்ன பரத்தரசே.
அரசே பொன்னம் பலத்தாடும் அமுதே என்று அருள் நோக்கி இருந்தே தொக்கு விட்டிரவு பகல் ஏச திருந்தே வேசற்றேன்.
நன்றிதான். கரிசேரடியா கனி சிறப்ப காட்சி கொடுத்து நடிகேற்பார் பிறைசேர் பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோ.
ஏசா நிற்பார் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பார் யார்தானும் பேணா நிற்பேன் நின்னருளே.
திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் மலர்தாடும் என் தாயினி தாய் இறங்காயே.
இறங்கும் நமக்கும் அம்பல கூத்தன் என்றென்றே வாழ்ந்திருப்பேனே. அருங்கற்பனை கற்பித்தால் ஆழ்வாரிரி மாதாவாரோ.
நெருங்கும் அடியார் நடுநீயோ விண்வெளியாகி விளையாடும் மருங்கே சார்ந்து வர எங்கள் எங்கள் வாழ்வே வா என்று அருளாயே.
அருளால் உணர்ந்தால் அடியேனை அன்றே என்பார் பொருளா என்னை உண்டாண்ட உன்னை பொன்னம் பல கூத்தார்.
சரி, அவங்க திலகா தான் பாட சொன்னாங்க, நான் பாட வருவார் மனத்தோடு உன்னை விரிந்தே வந்து வேணே வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயே, செத்தே போனால் சிறியாரோ.
சிரிப்பார் களிப்பார் தேநீர்ப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம்.
தரிப்பார் பொன்னம் மலத்தாடோ தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயே நிருப்பேனோ நம்பி இனிதான் நல்காயே.
நல்காருளே நமக்கென்றும் நாமம் மிதச்சி நயனே மலகா வாழ்ந்த வாய்க்குலரா வணங்க மனத்தால் நினைந்துருகி.
பல்வார் உன்னை பாவித்து அரவி பொன்னம் பலமென்று கொல்வானிற்கும் உயிர் இறங்கி அருளாய் என்னை உடையானே. கொல்வானிற்கும் உயிர் இறங்கி அருளாய் என்னை உடையானே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி. பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
கோயில் திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். உன் எழுத்தமுது உள் எழுத்தமுது.
மாறி நின்றென்னை
மாறி நின்றென்னை மயக்கிடும் மஞ்ச புலனைந்தின் வழி அடைத்தமுதே ஊறி நின்றென்னுள் எழுபரஞ்சோதி உளவா காண வந்தருளாய்.
பேரறிந்தெளிவே சிவபெருமானே திருப்பெருந்துறை உரை சிவனே, ஈரிலா பதங்கள் யாவையும் வழங்க இன்பமே என்னுடைய அன்பே.
அன்பினால் அடியே நாவியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்துருக என்பரமல்லா இன்னருள் தந்தார் யான் இதற்கிலனோர் கைமாறு.
முன்புமாய் பின்புமாய் பொழுதுமாய் பறந்த முதலே முடிவில முதலே என் பெருந்துறையான் சிவபெருமானே சீருடை சிவபுர பரிசே.
சிவபெருமானே வருகை பதிவேடு.
ஈசனே அன்பர்க்கு அடியேனுடைய அப்பனே ஆவியோடாக்கை குறை குறை கனிய புகுந்து நின்றுருகி பொய்யிருள் கடிந்த மின்சுடரே.
பரமன்னா அமுதங்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே, உரை உணர்ந்திருந்து உணர்வதோ உணர்வே யான் உன்னை உரைக்கும் அருணவே. அந்த பக்கெட் வாங்கி வந்துவா.
உணர்த்து மாம் உணர்த்து மாமுனிவர் உம்பொருளொழிந்தார் உணர்வுக்கும் எரி வரும் பொருளே. இணங்கிலி எல்லா உயிர்கட்கும் உயிரே என்னை பிறப்பறுக்கும் எம்மருந்தே.
திருப்பெருந்துறை உரை சிவனே, உணர்ந்த தமிழா இன்பமே உன்னை குறுகினக்கினி என்ன குறையே.
குறைவிலா நிறைவே போதிலா அமுதே நீரில கொழுஞ்சுடர் குன்றே மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்த மனத்திடை மன்னிய மன்னே.
போல் சிந்தை திருப்பெருந்துறை உரை சிவனே, இறைவனை நீய உடலிடம் கொண்டாய் இனி உன்னை இருக்கிறேனே.
திறந்திறந்துருக என் மனத்துள்ளே எழுகின்ற ஜோதியே இமையோர் சிறந்தனில் பொலியும் கமலச் செவடியார் திருப்பெருந்துறை உரை சிவனே.
நிரந்தராயம் நீங்கிடம் தீர்த்தாய் ஆயவை அல்லையாங்கே கரந்ததொரு உருவே கழித்தனன் உன்னை கண்ணுற கண்டு கொண்டின்றே.
எனக்கருளி இருள் கடிந்துள்ளத்து எழுகின்ற ஞாயிறு போன்று நின்றனின் தன்மை நினைப்பற நினைந்தேன் நீயலால் பிரிது மற்றின்மை.
சென்று சென்று அணுவாய் திருதைந்து ஒன்றா திருப்பெருந்துறை உரை சிவனே, ஒன்றும் நீ அல்லை அணி ஒன்று இல்லை யாருன்னை அறியறிவாரே.
பார்ப்பத மண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளி பரப்பே நீருரு தீயே நினைவதே அறிய நின்மல நின்னருள் வெள்ள.
ஏழொரு சிந்தை எழுந்ததோ தேனே திருப்பெருந்துறை உரை சிவனே, ஆருறவெனக்கிங்கு ஆரைய உள்ள ஆனந்தமாக்கும் ஜோதி.
ஜோதியாய் தோன்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அறுக்கும் ஆனந்தமா கடலே.
தீதிலன்மை திருவருள் குன்றே திருப்பெருந்துறை உரை சிவனே, யாது நீ போவது வகையென கருளாய் வந்து நினையடி தந்தே.
யாது நீ போவதோர் வகையென கருளாய் வந்து நின்னையடி தந்தே. திருச்சிற்றம்பலம்.
ஏம்மா,
தந்தது உந்தனை கொண்டது எந்தனை சங்கர ஆர்கொலோ சதுர
அந்த முனில்லா ஆனந்த பெற்று யாதினி பெற்றதொன்றான்.
யாதினி பெற்றதொன்பார் சிந்தையே கோயில் கொண்ட
கோயில் கொண்டை பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே, ஈசா உடலிடம் கொண்டார் யான் இதற்கிலன் ஓர் கை மாறே.
எந்த
யாரு?
ஈசா உடலிடம் கொண்டார் யான் இதற்கிலன் ஓர் கை மாறே.
திருச்சிற்றம்பலம்.
கடைசிதான் சூப்பரான பேராகிராஃப். நீங்க அதை விட்டுட்டீங்களே.
இல்ல, நான் அதுக்கு முன்னாடி வந்துட்டு புக்கு எனக்கு புதுசுல.
சரி சரி, அடுத்தது யாருமா?
சொல்லியாச்சு.
எடுங்கம்மா, எடுங்க.
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
இறைவா
மலர்ந்த மாணிக்க வாசகர் மலரடிகள்
போற்றி போற்றி.
சித்திலாப்பத்து திருப்பெருந்துறையில் அருளுடைய உய்யனே நகம் நெக புகுந்தமுது. ஐயா கொஞ்சம் எடுத்து கொடுங்க.
பொய்யனே நகம் நெக புகுந்த முதுவோர்
அடிபிரிந்தோ
கையனே நின்னோ செத்திலே அந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை
விழித்திருந்துள்ள
கருத்தினை இழந்தே.
இழந்தே ஐயனே அரசே அருள் பெரும் கடலே அத்தனை அறிவொன்னா செய்ய வேண்டியவே செய்வகை அறியே திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
ஐயமார்க்கு
புற்றுமாய் மரமாய் புனல் காலே நீயாய் வானரும் பிறரும் வற்றியாரும் மலரடி காணா மண்ணை என்னை ஊர் வார்த்தையுள் படுத்து
முனியாய் அண்ட வானரும் பிறரும் மலரடி காணா வார்த்தையுள்
பதிலாய் பதையே மனமிக உருவே சரியே பதிலா உடல் தன்னை செட்டிலே திரிதருகின்றே திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
பொருளென நினைத்தும் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைப்பாகா சங்கரா என்னில் வானவர்க்கெல்லாம்
என்னாச்சுமா? இருக்கிற மாதிரி இருக்கா? அம்மா புக் இருக்கா? நீ ஆறாவது அம்மா வீட்டுல
சிவனே.
சிலையே
செதில்
திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
அங்க வர்றாங்க. மதியம் மிஸ் ஆயிடாம
அன்பராகி மற்று அருந்தவம் முயல்வார் அயனும் மாலும் மற்று அழல் ஒரு மெழுகாம் என்பராய் நினைவார் எனை பலர் நிற்க இங்கனை எற்றினுக்கு ஆண்டாய்.
பேசி
இருப்பினும் பலிரே என்பராய் உரையாய் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே
சிவனே சிவனே.
காட்டு தேவதம் விதிமொழ தன்பால் ஐயனே என்று உன் வழியிருப்பேன்.
புத்தியொளி தன்பார் அல்வழியிருப்பேன்
நாட்டு தேவனும் நாடரும் பொருளே நாதனே உனை பிரிவுறாருளே.
யாரு? எங்க?
காட்டு
தேவனின் கடலினை காட்டி காயமாயத்தை கழித்தருள் செய்தாய்.
காட்டு காட்டு
சேட்டை தேவனம் தேவபிரானே திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
அருகிலே உடல் துணிப்பட தீப்புக்கு ஆக்கிலே திரு அருள்வகை செய்யேன் பொறுக்கிலே
அரிலே வகையறியே ஏனுடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி போற்றிடைப்பார்.
விடைப்பாகா.
இறகிலே உனை பிரிவினிருக்க என் செய்கேன் செய்ய அருளாய். சிறுகனே உனை
நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே
சிவனே சிவனே.
மாயனே மணி கடல் விடம் உண்ட வானவாமணி கண்டத்துமமுதே நாயினேன் உனை நினையவும்
வந்துட்டாங்கம்மா, ஜோதி அம்மா வந்துட்டாங்க. இப்படி வராங்க.
நினையவும் மாட்டேன் நம சிவாய.
மாட்டேன் நம சிவாய என்று உன்னடி பணியா.
பேயனாயிரம் பெருநெறி காட்டாய் பிறைகுலாசடை விண்ணகனேயோ சேயனாயிரே அலறுவதழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
பேரையும் ஒரு கடல் கிடந்தோன் புரந்தராதிகள் நிற்கமற்றென்னை போதுமாட்டினில் குறைகடல் காட்டி கூறிக்கொள்க என்று நின் தொண்டரில் கூத்தாய்.
செய்வதென்று இருந்தனன் மருந்தே
அடியேன்
படுவதுமினியோ சீரவானுடல் நிலவிய வயல் சோழ் திருப்பெருந்துறை
தேவிய சிவனே
சிவனே சிவனே.
ஞானம் இந்திரன் நான் முகன் வானவர் நிற்க மற்றனை நயந்தினிதாண்டாய் காலனார் உயிர் உண்ட பூங்கழலாய் கங்கையாய் அங்கில் தங்கிய கையாய்.
மாலர் கோலமிட்டு அலரும் அமலரே மரக்கணேனையும் வந்திட பணியாய் சேரும் வீரமும் விளவிய வயல் சோழ் திருப்பெருந்துறை மேவிய சிவனே
சிவனே
சிவனே.
பழைக்கையானோடு மலரவன் அறியா வானவாமலை மாதொரு பாகா களிப்பெலாம் மிக கலங்கிடுகின்றேன் கைலை மாமலை மேவிய கடலே.
அழைத்து வந்தனே ஆவையருளி அசம் தீர்த்ததின் அருள் பெரும் கடலில் திளைத்தும் தேக்கியும் பழகிய முருகே திருப்பெருந்துறை மேவிய சிவனே சிவனே சிவனே.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி. திருவாசக பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி. அடைக்கல பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. செழுங்கமலத்திரளில் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மலத்தடியாருடன் போயினர் யான் பாவியே.
கொடுகனுடை பொன் உறவை அழுக்கு மன தடியே உடையாய் உன் அடைக்கலமே.
வெறுப்பனவே செய்யும் நின் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அறப்பூண்பவனே பொங்கு கங்கை ஜடை.
செருப்பவனே திருவருளால் என் பிறவியை வே அறுப்பவனே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
பெரும் பெருமான் என் பிறவியை வேறறு பெரும் பீச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே.
வரும் பெருமான் மலரோ நெடுமால் அறியாமல் நின்ற அரும்பெருமான் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
போடுகின்ற தொல்ப புயல் வெள்ளத்தில் நின் கலர்புனை கொண்டு இழுகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர் கடல்வாய்.
சுழி சென்ற மாத திரை பொறகாம சுரவெறிய அழுகின்றனன் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
சுருள் பொறி கோளையர் சோழரில் பட்டொழும் திறமறந்தெங்கு இருள் பொறியாக்கையிலே கிடந்தேய்த்த நன்மை கடங்கள்.
பெரும்புரிவானன நோக்கி தன் வந்த நோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
வாழமை பாவிய கண்ணியர் வன்மரத்திட உடைந்து தாளியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள்.
வாழிய போது வந்தென்னால் வணங்குவன் வல்வினையே ஆடிய பாவுடையாய் அடியே உன் அடைக்கலமே.
வெண்கனி நான் உடங்கோமிடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு பொன்கணனாய் புரள் வேணை புரள் அமர் புகுந்தருளி.
என் கணிலே அமுதூரி மீதன் பிழைக்கிறங்கோ அங்கணனே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
மாவடு கிரண் கண்ணி பங்கானின் மலரடிக்கே கோவிடு வாய் கொம்பிக்கே இடுவாய் நின் பொறிப்பரியே.
வாலிடையாடு குழல் போல் கறந்து பறந்ததுள்ளாம் ஆகெடுவேன் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
பிரிவறியா அன்பனின் அருட்பெய்கலல் தாளினை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் முன்னை வந்திப்பதோர்.
நெறி அறியே நின்னையே அறியே நின்னையே அறியோ அறிவறியே உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
என்னையே அறியேன் என்னையே அறியோ வழங்குகின்றாய் கொள் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் வெக்கினேன் வினையேன் என் விதி என்மையாள்.
கழகரும் தேரன்ன கண்ணீர் படுகலம் துய்ய கொள்ளார் அழுங்குகின்றேன் உடையாய் அடியே உன் அடைக்கலமே.
அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வான் கலந்த மாணிக்க வாசகர் பாதகமலம் போற்றி போற்றி.
இருபத்தி ஐந்து.